إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அநேக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்கச் செய்த ஏக இறைவனின் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையில் தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டும் என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிகுந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் இறைவனினுடைய பேரருளால் இந்த ரமலான் மாதத்தினுடைய முதலாவது நோன்பை நிறைவு செய்துவிட்டு இரண்டாவது இரவில் நன்மைகளை செய்து இறைவனை வழிபடுவதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தருணத்தில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், யாருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு இந்த வருடத்தில் ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த ரமலான் மாதத்தை நம்மிடத்தில் இறைவன் கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறான். உண்மையிலேயே சற்று யோசித்து பாருங்கள். கடந்த நாட்கள்ல நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஏராளமான திடீர் மரணங்கள், ஏராளமான மக்கள் அப்படியே சாறை சாறையாக மரணித்துக் கொண்டே இருந்தார்கள். இந்த கடந்த மாதங்கள்ல நம்ம எடுத்து பார்த்தாலே திடீர் திடீர்னு மௌத்தறிவிப்பு வரும். அந்த ஏரியால ஒருத்தர் மௌத்தாயிட்டாரு, பக்கத்தூர்ல ஒருத்தர் மௌத்தாயிட்டாரு, திடீர்னு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். நம்மளே கேள்விப்பட்டிருப்போம், காரைக்குடியில இருந்து மதுரைக்கு போன ஒரு பேருந்தும் மதுரையில இருந்து காரைக்குடிக்கு வந்த ஒரு பேருந்தும் இரண்டும் மோதி கொண்டு பல நபர்கள் மரணமானார்கள். இப்படி ஏராளமான திடீர் மரணங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது நம்முடைய காலகட்டத்தில். நபி அவர்கள் இதை ஒரு முன்னறிவிப்பாகவே சொல்லி இருக்கிறார்கள். அதெல்லாம் நம்முடைய காலத்தில் அரங்கேறி கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, நமக்கு இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது, நம்ம எப்ப வேண்டுமானாலும் இந்த உலகத்தை விட்டு நம்முடைய தொடர்பு முறிந்து விடும் என்பதை அடிக்கடி உணர்த்தி கொண்டே இருக்கிறது. கடந்த வருடங்கள்ல, கடந்த ஆண்டு ரமலான்ல நம்மோடு இருந்த ஒரு சில நபர்கள், நம்முடைய சகோதரராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்கள் இந்த வருட ரமலானில் நம்மோடு இல்லாமல் போய்விட்டார்கள், இறைவனிடத்தில் சென்று விட்டார்கள். இப்படி ஏராளமான தகவல்கள் சொல்லப்படலாம். நமக்கான வாய்ப்பை இறைவன் கொடுத்து, இந்த உலகத்துல வாழ்றதுக்கான வாழ்நாளை கொடுத்து, நன்மையை செய்வதற்கான ரமலானையும் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அப்ப இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் இந்த ரமலான் மாதம். அப்படிப்பட்ட இந்த ரமலான் மாதத்தை நாம் எந்த அளவிற்கு பயனுள்ளதாக ஆக்க வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள், இந்த ரமலான் உங்கள்கிட்ட வந்துருச்சு, ஒரே ஒரு செயல், இந்த செயலை நீங்கள் கட்டாயம் கையில் எடுத்து ஆக வேண்டும். அந்த செயலை நீங்க செய்யாம போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கேடு உண்டாகட்டும், உங்களினுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று நபி அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அந்த செயலை பற்றித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உரை நிகழ்த்துவதற்காக மிம்பரில் ஏறுகிறார்கள். இப்ப நம்ம பள்ளியில ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கிறோம்ல மிம்பர் மாதிரி, இந்த மாதிரி நபி அவர்கள் காலத்திலும் ஒரு மிம்பர் இருந்தது. அந்த மிம்பருக்கு 3 படிகள் இருந்தது. அந்த 3 படியில ஏறி வந்து மக்களுக்கு ஒரு உயர்வான இடத்துல இருந்து ரசூலுல்லாஹ் சொற்பொழிவு நிகழ்த்துவார்கள். முதலாவது படியில நபி அவர்கள் ஏறும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், ஆமீன், அப்படியே ஆகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது ரசூலுல்லாஹினுடைய வழமை கிடையாது. ரசூலுல்லாஹ் எப்பயுமே படி ஏறும்போது ஆமீன்னு சொல்லிட்டுலாம் ஏற மாட்டாங்க. சஹாபாக்களும் ஒரு வினோதமாக பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்பயுமே போதனை செய்யற ஏறினாங்கன்னா சரசரன்னு ஏறி மக்கள்கிட்ட உரை நிகழ்த்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த முறை நபி அவர்கள் முதலாவது படியில ஏறுறாங்க, ஆமீன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இரண்டாவது படியில் ஏறுகிறார்கள், அப்பொழுதும் ஆமீன்னு சொல்றாங்க. மூன்றாவது படியில் ஏறுகிறார்கள், அப்பொழுதும் ஆமீன் என்று சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் உரை நிகழ்த்துவதற்காக மேலே ஏறிட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கு நீங்க படியில ஏறும் பொழுது ஆமீன்னு சொல்லுகிற எதனால? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரிக்கிறார்கள், நான் சரியா படியில ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்தார்கள். நான் ஒவ்வொரு படியில ஏறும் பொழுதும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனையை செய்தார்கள். முதலாவது படியில் ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை, ரகிப அன்ஃபு ரஜுலின், ஒரு மனிதரினுடைய மூக்கு மண்ணை கவட்டும். இந்த வாசகங்கள் எதுக்கு சொல்லப்படும்னா, அவர் நாசமா போகட்டும், அவருக்கு கேடுதான் என்கின்ற பாணியில் சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள். ஒருவருக்கு கேடு உண்டாகட்டும், யாருக்கு? மன் அதிரக்க ரமலான், ஒரு மனிதர் ரமலானை அடைந்திருப்பார். சும்மன் சலஹ கபல ஐயுகுஃபரலஹு, பாவ மன்னிப்பு பெறாமல் அவர் அந்த மாதத்தை கடந்திருப்பார். ரமலான் வந்துரும். ரமலான் மாதம் 30 நாட்கள் அல்லது 29 நாட்கள், ஒரு மாதத்தை இறைவன் முழுமையாக கொடுத்திருப்பான். அந்த மாதத்தை பயனுள்ளதாக மாற்றி அதில் பாவ மன்னிப்பு பெறாமல் எதுக்கு வந்துச்சு இந்த ரமலான், எதுக்கு போனுச்சுன்னே தெரியாம வீணாக கழிக்கிறார்களே, அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு நான் ஆமீன் என்று கூறினேன். அடுத்த இரண்டு பிரார்த்தனைகள் ஜிப்ரீல் அவர்கள் செய்திருப்பார்கள். அதற்கும் நபி அவர்கள் ஆமீன் என்று சொல்லியிருப்பார்கள். உண்மையிலேயே யோசித்து பாருங்கள், இந்த ரமலான் நம்மள்ட்ட வந்துருச்சு, ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு நாள்ல எத்தனை மக்கள் பாவ மன்னிப்பு தேடி இருப்போம்? நம்ம நினைப்போம், இன்னும் 28 நாட்கள் இருக்குல்ல, 29 நாட்கள் இருக்குல்ல, கண்ணை மூடி திறப்பதற்குள்ளாக ஓடி போய்விடும். ரமலான் முடிஞ்சோன்னு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்போம். இப்பதான் ரமலான் இருந்த மாதிரி இருந்துச்சு, ஓடுனதே தெரியல, சல்லுன்னு ஓடிடுச்சு, சரியான ஸ்பீடா காலம் ஓடுது, மறுமை நாள் வந்துருச்சு போல இப்படின்னு பேசிக்கிட்டு இருப்போம். ரமலான் மாதம் எப்படி செல்கிறது என்பதை நம்மால் உணர முடியாது. இந்த ஒரு நாளில் எத்தனை மக்கள் பாவ மன்னிப்பு தேடிருப்போம்? இந்த ஒரு நாள் விடுங்க, இதுக்கு முன்னாடி எப்ப பாவ மன்னிப்பு தேடி இருப்போம் யோசிச்சு பாருங்க. ஒரு வாரத்துக்கு முன்பாக ஜும்மால அல்லது போன வருட ரமலான்ல நமக்கு ஞாபகமே இல்லை. பாவ மன்னிப்பு தேடினால் தானே எப்ப பாவ மன்னிப்பு தேடினங்கிற ஞாபகத்துல இருக்கிறது. பெரும்பான்மையான மக்களினுடைய வாழ்க்கையில் பாவ மன்னிப்பு என்கின்ற ஒரு அத்தியாயமே இல்லாமல் போய்விட்டது. கடைசியா எப்ப பாவம் செஞ்சிருப்போம்? அதுவும் ஞாபகத்துல இருக்கிறது. ஒரு பாவம் ரெண்டு பாவம் செஞ்சிருந்தா தானே, ஏராளமான பாவம் செஞ்சிருக்கிறோம். எந்த பாவத்தை நினைச்சு பாக்குறது? இது பாவமா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதுக்கே நமக்கு ஒரு விவாதம் தேவைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அளவிற்கு அளவு கடந்த பாவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பாவ மன்னிப்பு எப்ப கடைசியா தேடணும்னா ஞாபகம் இருக்காது. இந்த அளவிற்கு நாம் பாவ மன்னிப்பில் பின்னடைந்தவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை படைச்சதே எதுக்காக படைச்சிருக்கான் தெரியுமா? நம்மள அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறானா, பாவமே செய்யாத மனிதன் அப்படின்னு உலகத்துல யாருமே கிடையாது. குல்லு பனி ஆதம, ஆதமினுடைய மக்களில் ஒவ்வொருவரும் யஹ்திஉ பில்லைலி வன்னஹார், இரவிலும் பகலிலும் தவறு செய்பவர்கள். எல்லா நேரத்திலுமே தவறு செய்வோம். அல்லாஹ் நம்மளை வடிவமைச்சிருக்கிறதே எப்படி, நமக்கு எப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொடுத்திருக்கிறான்னா, பாவம் செய்வது நம்முடைய இயல்பு. இயல்பாவே பாவம் செய்வோம், தெரிஞ்சு செய்வோம், தெரியாம செய்வோம், நம்ம ஒரு சுய விவரத்தோடு செய்வோம், விவரம் இல்லாமல் செய்வோம். பாவங்கள் செய்வது நம்முடைய இயல்பு. ஆனால் இறைவன் எதை எதிர்பார்க்கிறானா, பாவ மன்னிப்பை இறைவன் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா இந்த பாவ மன்னிப்பு தான். ஒரு அடியான் பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது இறைவன் சந்தோஷப்படுவதை போன்று வேற எப்பயுமே அல்லாஹ் சந்தோஷப்படாது. உதாரணத்திற்கு நம்ம எல்லாம் கடைசி 10 வந்துருச்சுன்னு வைங்களேன், அது அதிகமா ஒரு பிரார்த்தனையை கேட்க சொல்லுவோம். அதிலே ஒற்றைப்படையில குறிப்பிட்டு இந்த பிரார்த்தனையை அதிகமா கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது என்ன பிரார்த்தனை ஞாபகம் இருக்கா? ஒரு வருடத்துக்கு முன்பாக ஏதாவது ஒரு ஒற்றைப்படையில கேட்ட ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. இதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுமா? தமிழ்ல இருக்கும்.
சரியான பதில். இதற்கான அர்த்தம் என்னன்னா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், இறைவா நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், வத்துஹிப்புல் அஃபுவ, பாவம் மன்னிப்பை பெரிதும் விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி, எனவே என்னை மன்னித்து விடு. இந்த பிரார்த்தனையை இறைவன் அதிகமாக கேட்க சொல்கிறான். ஒற்றைப்படை வந்துச்சுன்னா அதிகமா கேளுங்க. ஒற்றைப்படையில மட்டும்தான் கேட்கணும் இல்லை, இந்த ரமலான் மாதம் முழுக்க நம்மால் முடிந்தால் கேட்க வேண்டும். ரமலான் மாதத்துக்குள்ள எப்படியாவது நம்ம செஞ்ச எல்லா பாவத்துக்கும் பாவ மன்னிப்பை இறைவனிடத்தில் தேடி விட வேண்டும். அல்லாஹ் அந்த அளவிற்கு இந்த பாவ மன்னிப்பை இறைவன் எதிர்பார்க்கிறான், ஆசைப்படுகிறான், விரும்புகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக இந்த அளவிற்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணத்தை யாராலுமே சொல்ல முடியாது. அல்லாஹ் எந்த அளவுக்கு பாவ மன்னிப்பை விரும்புகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள். அவங்க வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்கின்ற ஒரு உதாரணத்தை சொல்கிறார்கள். ஒரு மனிதர் என்ன செய்கிறார்னா, பாலைவனத்துல பயணம் செஞ்சு போய்கிட்டு இருக்கிறார். பாலைவன பயணம் அப்படிங்கிறது சாதாரணமாகவே ரொம்ப சிரமமான ஒரு பயணம், ரொம்ப கடினமான ஒரு பயணம். இவர் பயணத்துல என்ன செய்யறாருன்னா, பயணத்துல இவருக்கு ஒரு வாகனம், ஒட்டகம் இருக்கிறது வாகனமாக. அந்த ஒட்டகத்திலேயே தேவையான குடிநீர்கள், குடிபானங்கள், தேவையான உணவு எல்லாத்தையுமே கட்டி ஏற்பாடோட போய்கிட்டு இருக்கிறார். அப்படியே போகும் பொழுது மதிய நேரம் ஆகுது. மதிய நேரம் ஆயிட்டா உஷ்ணம் அதிகமாயிரு, சூடு அதிகமாயிரு. அதனால ஒரு நிழலா பார்த்து தூங்குறார். ஒரு மரத்தினுடைய அடியிலேயோ ஒரு நிழல்ல படுத்து தூங்குறார். தூங்கிட்டு கண் விழிச்சு பார்க்கிறார், ஒட்டகம் காணாம போயிருச்சு. பாலைவனத்துல இருக்கிறார். ஒரு கிலோமீட்டர் நடந்து போய் மக்களை பார்க்கலாம் அப்படிங்கிற சூழல்லாம் கிடையாது. நீங்க பல்லாயிரம் கிலோமீட்டர் நடந்து போனாலும் யாரையுமே பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு சுற்றி வெறும் மணலாக, வெறும் சூரிய ஒளியோடு வெப்பத்தோடு தான் இருக்க வேண்டும். அதிலே குடிப்பதற்கான தண்ணி அதுவும் இல்லை, சாப்பிடறதுக்கான உணவு எதுவுமே இல்லை. அவர் மட்டும்தான் நிற்கிறார். அவர் அவர் போட்டிருக்க ஆடு, வேற எதுவுமே இல்லை. இந்த சூழ்நிலை எதற்கு சமம்னா, இவர் மௌத்தா போக போறார் அப்படிங்கிறது உறுதி, 100க்கு 100% உறுதி. இவரை காப்பாற்றுறதுக்கு வேற வழியே இல்லை. யார் ஹெலிகாப்டர்ல வந்தா காப்பாற்றி போயிட முடியாது. இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிறார். எந்த அளவுக்கு பதறும் யோசிச்சு பாருங்க. இங்க இருந்து நம்ம வெளிநாடு போயிட்டோம், என்ன மொழினே தெரியாத ஒரு ஊருக்கு நம்ம போயிட்டோம், நமக்கு புரியாத மொழியில பேசிக்கிட்டு இருக்காங்க. போன இடத்துல எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம். நம்ம போனை தொலைச்சிட்டோம், பர்ஸை தொலைச்சிட்டோம், நம்ம சூட்கேஸை தொலைச்சிட்டோம், எதுவுமே இல்லை. ஒரு நிராயுத பாணியா நின்றுகிட்டு இருக்கிறோம். எவ்வளவு பதட்டமா இருக்கும். ஏன்னா எந்த ஊருனே தெரியல, ஆள் அட்ரஸே தெரியாத ஒரு இடத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டோமே. ஒரு போன் இல்ல, கையில ஒத்த ரூபா காசுக்கு செலவுக்கு காசு இல்லை, எதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு பதறி போய் நிற்போம். சுத்தி ஆள் நடமாட்டம் இருந்தாலுமே ஒரு பதட்டம் இருக்கும். இவர் பாலைவனத்துல போய் மாட்டிக்கிட்டார். இவர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ஒரே ஒரு ஒட்டகம் தான் இவரினுடைய முழு நம்பிக்கை. அதை வச்சுதான் பயணம் செய்ய போகணும். அதுவும் காணாம போயிருச்சு. என்ன செய்யறதே தெரியாம ஓடி கீடி தெரிஞ்சு தெரிஞ்சு எப்படியாவது ஒட்டகத்தை கண்டுபிடிச்சலாமான்னு பாக்குறாரு. கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப சோர்வாகி படுத்திருந்த நிலையிலே திரும்ப வந்து படுத்துட்டார்.
படுத்து கொஞ்ச நேரம் உறங்கி கண் விழிச்சு பார்க்கிறார். எந்த ஒட்டகத்தை இவ்வளவு நேரம் காணான்னு தேடினாரோ, ஊர் ஊரா சுத்தி போய் தெரிஞ்சு தெரிஞ்சு அலைஞ்சு தேடினாரோ, அந்த ஒட்டகம் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. எப்படி இருந்திருக்கும்? அதே ஒட்டகம் தான் இத்தனை நாள் இவர் கூட இருந்துச்சு. அது காணாம போயிட்டு திடீர்னு கிடைச்ச உடனே இவருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். போன உசுறு திரும்ப வந்த மாதிரி ஒரு சந்தோஷம். ரொம்ப ஆனந்தப்படுறாரு. ஆனந்தப்பட்டு என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறதுக்காக அல்லாஹ்வை கூப்பிடுறாரு. பேரானந்தத்துல எப்படி கூப்பிடுறாருன்னா, இறைவா நான் உன்னுடைய எஜமான், நீ என்னுடைய அடிமை. அல்லாஹ் வந்து சொல்றாரு. இவர் தவறுதலாக வார்த்தை சொல்லிட்டார். இவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, நீ தான் என்னுடைய எஜமான், நான் தான் உன்னுடைய அடிமை அப்படின்னு சொல்ல வரணும். ஆனா சந்தோஷத்துல டங்கு ஸ்லிப்பா என்ன சொல்றதுன்னு தெரியாம எப்படி மாத்தி சொல்லிட்டார். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இந்த அளவுக்கு இவர் சந்தோஷப்படுவார்ல. ஒரு அடியான் தன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடினால் இறைவன் இதை விட அதிகமாக சந்தோஷப்படுகிறான். அப்ப அல்லாஹ்க்கு எந்த அளவிற்கு ஒரு பேரானந்தத்தை இந்த பாவ மன்னிப்பு பெற்று தருகிறது. ரசூல் எப்படி சொல்லல, நீங்க தப்பே செய்யாம தொழுதுகிட்டே இருங்க, 5 வேளை தொழுதுருங்க, எல்லா சுன்னத்தையும் தொழுதுருங்க, தஹஜ்ஜத்தை தொழுதுருங்க, இரவு தொழுகையை தொழுதுருங்க, எல்லாத்தையும் செஞ்சிருங்க, அல்லாஹ் பேரானந்தப்படுவான். இப்படி சொல்லல, நீ பாவம் செய்வ, பாவம் செய்வதுதான் மனிதனுடைய இயல்பு. பாவம் செய்து விட்டு பாவ மன்னிப்பு கேள், இறைவன் மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைகிறான். ஆனால் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியே குறையே என்னவென்றால், பெரும்பான்மையான மக்கள் உணர்ந்து பாவ மன்னிப்பு தேடுவதே கிடையாது. ரசூல் அதிகமான இடத்தில் இந்த பாவ மன்னிப்பை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். இப்ப நம்ம தொழுகிறோம், தொழுகையிலே எடுத்துக்கிட்டோம்னா பல இடங்கள்ல பார்த்தோம்னா இந்த பாவ மன்னிப்பினுடைய பிரார்த்தனைகள் வந்து கொண்டே இருக்கு. பெரும்பான்மையான மக்கள் அதை உணர்ந்து கேட்பது கிடையாது. தொழுகையினுடைய ஆரம்ப துவா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹதாயாய கமா அப்படிங்கிற ஒரு துவா. இந்த துவாவினுடைய மொத்த சாராம்சம் நம்மளுடைய பாவ மன்னிப்பு. இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன், தொழுகையிலேயே இவ்வளவு பாவ மன்னிப்பு இருக்கா அப்படின்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். சஜிதா போறோம்ல, ஒரு சஜிதா போயிட்டு எழுந்து அமர்ந்துட்டு திரும்ப ஒரு சஜிதா போகும். அப்படி எழுந்து அமரும் பொழுது என்ன துவா வரும்? ரப்பி குஃபிர்லி, ரப்பி குஃபிர்லி. இதற்கான அர்த்தம் இறைவா என்னை மன்னிச்சிரு, இறைவா என்னை மன்னிச்சிரு. 2 தடவை சொல்ல வேண்டும், ரப்பி குஃபிர்லி, ரப்பி குஃபிர்லி. இறுதி அத்தியாயத்தை ஓதுவோம்ல, அத்தியாயத்தில் லில்லாஹி வஸலவாத்து ஓதிட்டு அதற்கு அடுத்து சலவாத்து ஓதுவோம். சலவாத்து ஓதுனதுக்கு அப்புறமா 2 துவா வர சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுல ஒரு துவா முழுக்க முழுக்க பாவ மன்னிப்பிற்கானது. அது என்ன துவான்னு தெரியுமா? இல்ல, அது வித்திர தொழுதுட்டு ஓதுறது இல்ல, சுப்ஹான மலிக்குல் குத்தூஸ். அத்தியாயத்துல லில்லாஹி வஸலவாத்து ஓதிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஸலவாத்து ஓதிட்டு அந்த துவா வந்துட்டு அது வேற துவா. பெரும்பான்மையான மக்கள் சொல்லலையே, சும்மா அத்தியாயத்துல வரல மட்டும் ஆடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ரசூலா சொல்லி கொடுத்த பிரார்த்தனை என்னன்னா, அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா, இறைவா நான் எனக்கே நான் அதிகமான அநீதியை நான் செய்து விட்டேன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக இந்த பிரார்த்தனை சொல்லித் தருகிறார்கள். அத்தியாயத்தில் கட்டாயமாக கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை. அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தன் மின் இன்திக வர்ஹம்னி இன்னக அன்த கஃபூருர் ரஹீம். இறைவா, நான் எனக்கே நான் அதிகமாக அநியாயத்தை செய்து கொண்டேன், உன்னை தவிர பாவத்தை மன்னிக்கக்கூடியவர் யாரும் கிடையாது. எனவே உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இரக்கத்தின் காரணமாக என்னை மன்னித்து விடு. எல்லா விதமான சாராம்சமும் பாவ மன்னிப்பை சார்ந்தேதான் இருக்கிறது. பாவ மன்னிப்பா அல்லாஹ்ட்ட கேட்டிருக்கு. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மிகைப்படுத்தி சொல்றாங்கன்னா, பாவமே செய்யாத ஒரு சமுதாயம் இருக்கு. நம்ம அந்த சமுதாயத்தை எப்படி பார்ப்போம்? இந்த சமுதாயம் பாவமே செய்கிறது. ஒரு ஊர்ல ஒரு மக்கள் இருக்காங்க, நன்மையை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, பாவம்னு ஒண்ணு செய்யறது, ஒரு பொய் பேசல, ஒரு புறம் பேசல, ஒரு எந்த விதமான ஒரு பாவமே செய்யாம ஒரு சமுதாயம் இருக்கு. நம்ம அப்படியே போற்றி பாராட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம், பாவமே செய்யாம இருக்கு, நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? பாவமே செய்யாமல் ஒரு சமுதாயம் இருந்தால் அந்த சமுதாயம் எனக்கு தேவையில்லை, நான் அந்த சமுதாயத்தை அழிச்சிருவேன். நான் அந்த சமுதாயத்தை அழித்து விட்டு பாவம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவேன். அவர்கள் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள், நான் அவர்களினுடைய பாவத்தை மன்னித்துக் கொண்டே இருப்பேன். அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறானா? எல்லாரும் பாவம் செய்ய அப்படின்னு அல்லாஹ் எதிர்பார்க்கல. இதை நம்ம எப்படி ஒரு மோட்டிவ் எடுத்துக்க கூடாதுன்னா, பாவம் செய்யலாம் போல அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. பாவத்தை தெரிந்தோ தெரியாமலோ செய்து விட்டால் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு நாம் தயங்கிக் கொண்டிருக்க கூடாது. இறுதியாக ஒரே ஒரு குர்ஆன் வசனம், இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், இன்னம தௌபத்து, இந்த பாவ மன்னிப்பு என்பது இருக்கிறது, லில்லதீன யஅமலூன சூஅ பில் ஜஹாலா, தெரியாம ஒரு தப்பு செஞ்சுடுவாங்க, சும்மா யதூபூன மின் கரீப், உடனடியாக இறைவனின் பக்கம் பாவ மன்னிப்பு தேடுவார்கள், அவர்களுக்குத்தான் இறைவன் பாவ மன்னிப்பு அளிக்கிறான். பாவ மன்னிப்புனா இதுதான், தெரிஞ்சோ தெரியாம ஒரு தப்பு செஞ்சிட்டோம், தவறை செய்தவுடன் பாவத்தை புரிந்தவுடன் உடனே நமக்கு என்ன தோணணும்னா, தெரியாம பாவம் செஞ்சிட்டோமே, அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படின்னு பாவ மன்னிப்பை கேட்டு விட வேண்டும். அப்படி கேட்பவர்களுக்குத்தான் பாவ மன்னிப்பு. லைசலி தௌபத், யாருக்கு தெரியுமா பாவ மன்னிப்பு இல்ல? பாவத்திலேயே மூழ்கி போய்விட்டு இறுதியாக மரணம் வருகின்ற நேரத்துல இறைவா என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கையேந்தினால் அவர்களினுடைய பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் பாவ மன்னிப்பை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு தவறை செஞ்சோம்னா உடனே அல்லாட்ட வந்துட்டு சரணம் அடைஞ்சிடும். இறைவா தெரியாம பாவத்தை செஞ்சுட்டேன் மன்னிச்சிரு, இறைவன் உடனடியாக மன்னித்து விடுவான். பாவத்தெல்லாம் செஞ்சு செஞ்சு சேர்த்துட்டே இருந்துட்டு பாவ மன்னிப்பு கேட்காம கடைசி நேரத்துல கையேந்தி இறைவா பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னா அல்லாஹ் பொருட்படுத்தவே மாட்டான். ஃபிரௌனே அப்படித்தானே செய்யிட்டான். கடலுக்கு நடுவுல வர வரைக்கும் அல்லாஹ் நம்பிக்கை கொள்ளல. அல்லாஹ் கடலை மூழ்க போகும்போது என்ன சொன்னான்? நான் மூசாவினுடைய கடவுளை நான் நம்பிக்கை கொள்கிறேன். அந்த வார்த்தை எல்லாம் ஏத்துக்கிட்டானா? இதெல்லாம் வெறும் வாய் வார்த்தை. இவ்வளவு நேரம் நான் உனக்கு கால அவகாசம் கொடுத்திருந்தேன், அப்பெல்லாம் நம்பிக்கை கொள்ளாம இப்போது நம்பிக்கை கொள்றியா? இறைவன் அவனை நரகவாதியாகத்தான் தூக்கி போட்டான். இந்த மாதிரி நம்முடைய நிலம் ஆகிவிடக் கூடாது. இறைவன் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை, ஏராளமான நேரங்களை இந்த ரமலானை நமக்கு கொடுத்திருக்கிறான். பெரும்பான்மையான மக்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு இந்த ரமலான் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆக இந்த ரமலானை நல்ல முறையில் நாம் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் இந்த ரமலானை கடந்து செல்லக்கூடிய ஒரு பெரும் பாக்கியசாலிகளாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.